தேசிய மக்கள் சக்தி அரசின் இரண்டாவது பட்ஜெட் நாளை உரை நவம்பர் 8 முதல் டிசம்பர் 5 வரை விவாதங்கள் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. நவம்பர் 14 இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இடம்பெறும் என்பதான மற்றும் ஒரு தகவல். அதே நேரத்தில் டிசம்பர் 5 மூன்றாம் மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பு இடம்பெறும் என்பதாக இந்த தகவல்கள் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாளை நிதியமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதோடு நாளை பகல் 1 மணிக்கு வரவு செலவு திட்டம் தொடர்பான ஜனாதிபதியின் விளக்க உரையும் இடம்பெறவிருக்கிறது. எனவே இம்முறை அபிவிருத்தி சார்ந்த வரவு செலவு திட்டமே முன்வைக்கப்படும் என்றும் இதுவரை காலமும் சலுகைகள் கிடைக்காத மக்களுக்கும் எதிர்பார்ப்புகளுடன் இருக்கும் வர்த்தக சமூகத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள் என சகலருக்கும் அவசியமான அபிவிருத்தி வரவு செலவு திட்டத்தை, அதாவது நாட்டை கட்டியெழுப்பும் வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு தெளிவுபடுத்தியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் சமர்ப்பிக்கப்படும் இரண்டாவது வரவு செலவு திட்டமாக இது அமைவதோடு மிகவும் முக்கியமான திருப்புமுனையாகவும் இது கருதப்படுகிறது. பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து சர்வதேச நாணய நிதியத்துடன் மேற்கொள்ளப்பட்ட கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு அமைவாக இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்புகளை மீள செலுத்தும் பணிகள் எதிர்வரும் 2028ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பமாகின்றன. எனவே அதற்கிடைப்பட்ட 2026 மற்றும் 27ஆம் ஆண்டு ஆகிய இரு வருடங்கள் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியின் முக்கியமான இரு வருடங்களாக கொள்ளப்படுகின்றன. 2028ஆம் ஆண்டாகும் போது இலங்கை 5 பில்லியன் அமெரிக்க டாலரை கடனாக செலுத்த வேண்டி ஏற்படும் என்று நிபுணர்கள் எதிர்வு கூறியிருக்கிறார்கள். அண்மையில் கொழும்பு ஷங்க்ரிலா ஹோட்டலில் நடைபெற்ற இலங்கையின் மீட்சிக்கான பாதை கடன் மற்றும் நிர்வாகம் என்ற கருத்தரங்கில் 2028ஆம் ஆண்டளவில் நாம் செலுத்த வேண்டிய வெளிநாட்டு கடன்களை சொந்த முயற்சியின் மூலம் செலுத்தக்கூடிய பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மை நாட்டில் உருவாக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். இந்த அறிவிப்புக்கு ஏதுவாக இம்முறை வரவு செலவு திட்டம் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பின்னணியில் வரவு செலவு திட்டம் மீதான உரை நாளை இடம்பெறவுள்ளதோடு அதனைத் தொடர்ந்து நவம்பர் 8ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை விவாதத்தை நடத்துவதற்கு பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு தீர்மானித்திருக்கிறது. நிதியமைச்சரின் ரீதியில் ஜனாதிபதியினால் நாளை 7ஆம் தேதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் இரண்டாவது மதிப்பீட்டுக்காக பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து நவம்பர் 8ஆம் தேதி முதல் நவம்பர் 14ஆம் தேதி வரை 6 நாட்கள் இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்தை நடத்துவதற்கு இங்கே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய நவம்பர் 14ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இரண்டாவது மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதன் பின்னர் நவம்பர் 15ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை 17 நாட்கள் குழுநிலை விவாதம் நடத்தப்பட உள்ளது. அதாவது மூன்றாவது வாசிப்பின் மீதான விவாதம் டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மூன்றாவது மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பை நடத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது. இந்த காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறைகள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர சனிக்கிழமை உள்ளிட்ட ஏனைய அனைத்து நாட்களிலும் வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெறும். குழுநிலை விவாதம் நடைபெறும் காலப்பகுதியில் திங்கட்கிழமைகளில் காலை 9:30 மணிக்கும் ஏனைய நாட்களில் காலை 9 மணிக்கும் பாராளுமன்றத்தை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதற்கமை காலப்பகுதியில் நிலையற்கட்டளை 22 குறிப்பிடப்பட்டுள்ள 1 முதல் 6 வரையான பாராளுமன்ற அலுவல்களுக்கு மேலதிகமாக வாய்மூல விடைக்கான 5 கேள்விகள் மற்றும் நிலையற்கட்டளை 27(2) கீழான கேள்வி ஒன்றுக்காகவும் நேரத்தை ஒதுக்குவதற்கு தீர்மானிக்கப்படவிருக்கிறது. இக்கால பகுதியில் மாலை 6 மணி வரையும் வரவு செலவு திட்ட விவாதத்தை நடத்துவதற்கும் வாக்கெடுப்பு நடத்தப்படும் தினங்கள் தவிர்த்த ஏனைய தினங்களில் மாலை 6 மணி முதல் 6:30 மணி வரையான காலப்பகுதி ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சிக்கு 50க்கு 50 என்ற அடிப்படையில் சபை ஒத்திவைப்பு நேரத்தின் போதான பிரேரணைகளுக்காக ஒதுக்குவதற்கும் இங்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே மிக முக்கியமான ஒரு காலப்பகுதியில் சமர்ப்பிக்கப்படுகிற வரவு செலவு திட்டமாக இம்முறை ஜனாதிபதியினால் சமர்ப்பிக்கப்பட உள்ள வரவு செலவு திட்டம் முக்கியத்துவம் பெறுகிறது.